Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியாக எவ்வளோ கட்சிக்கு எவ்வளோ வாக்கு சதவீதம் அப்படிங்கிறத நேரடியாக களத்துக்கே சென்று SSN survey திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் சர்வே எடுத்துட்டு வராரு. அந்த ஒரு சர்வே ரிப்போர்ட்டை ஒவ்வொரு ரிப்போர்ட்டும் நம்மளுடைய பேசுமா பேசு சேனல்ல பாராளுமன்ற தொகுதி வாரியாக நம்ம பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதி சேலம் பாராளுமன்ற தொகுதி. சேலம்ல எந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம், எந்தெந்த சமூகங்கள் யார் யாருக்கு எத்தனை சதவீதம் வாக்களிக்கிறாங்க அப்படிங்கிறத விலாவரியா நம்மளுடைய SSN survey திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் புட்டு புட்டு வைப்பாரு. அந்த காணொலி உங்களுக்காக.
இன்று நாம் பார்க்கவிருப்பது சேலம் நாடாளுமன்ற தொகுதி. இந்த சேலம் நாடாளுமன்றத்திலே நாம் தற்பொழுது பார்த்துள்ள சட்டமன்ற தொகுதிகள் முழுமையாக 3 சட்டமன்ற தொகுதிகள், அதாவது நகர்ப்பகுதியிலே 3 சட்டமன்ற தொகுதியும் அடங்கிடுது, மாநகராட்சி பகுதியிலே அடங்கிடுது. அதுக்கடுத்து இந்த பக்கம் ஏற்காடு அப்படியே புறநகரில் ஆரம்பிக்குது. சேலம் மாநகருடைய புறநகர்னா அப்படியே கிராம பகுதிகளாக தான், கிராம பகுதியும் மலைப்பகுதியும் உள்ளடக்கிய ஒரு பகுதி தான். 4 பிறகு ஓமலூர் இந்த மாதிரி கிராமப்புற தொகுதி அடங்கிய ஒரு 2 சட்டமன்றங்கள். 6ல் இப்போ நம்ம எடுத்திருக்கிறது மாநகரம் சார்ந்த 3 தொகுதியும் ஏற்காடில் ஒரு சிறிய அளவுலையும் கிராமங்களில் எடுக்க முடிஞ்சது. அதனால் இது எல்லாம் பிரித்து பார்க்கும்போது சில விஷயம் என்ன இதுன்னா, சேலம் நகரத்தில் வன்னியர் பாப்புலேஷன் ஏன்னா நான் கடந்த ஒரு உள்ளாட்சி தேர்தல் டைம் 1.5 மாதம் வேலை பார்த்தேன். பார்க்குறப்ப அந்த ஒர்க் பண்ணுறப்ப தான் தெரிஞ்சது, புறநகரில் தான் வன்னியர்கள் 30% மேல் வாழுகிறார்கள் ஒழிய சேலம் மாநகரை பொறுத்தளவில் அவங்க 20% உள்ளாகத்தான், 18 முதல் 20 இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் சேலம் மாநகரத்தில். காரணம், சேலம் மாநகரத்திலே பலவித பிள்ளை இனங்கள், சோழிய வெள்ளாளர் அது இதுன்னு பல வகை பிள்ளை இனங்கள், அதே மாதிரி முதலியார்லையும் பல வகை, ஏன்னா செட்டியார்கள்லையும் இது இந்த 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 நான் குறிப்பிட்ட இந்த இனங்கள் மிக மிக அதிகம். ஏன்னா பிறகு சௌராஷ்டிரர், நாயுடு நாய்க்கர் இதுவும் இரண்டாம் இடமாக கணிசமாக அங்கு இருக்கிறார்கள். பிறகு நாடார்கள், இப்படி பல இனங்கள். ஏன்னா மொத்தத்தில் வன்னியர் 20% உள்ளதான் சேலம் மாநகர பகுதிகளில். அதே சமயம் அந்த புறநகர் தொகுதிகளில் ஏற்காடில் கூட அளவு தான். ஏன்னா ஏற்காடில் பல்வேறு வேறுபட்ட இனங்கள் அங்கே சட்டமன்றத்தில் வந்துருவது, மலைப்பகுதியிலேருந்து எல்லாம். ஆனால் ஓமலூர் அண்டு எடப்பாடின்னு நினைக்கிறேன், அதில் நிச்சயம் வன்னியர்கள் அதிகமாக 30% தாண்டி இருப்பார்கள் என்பதுதான் இதில் உள்ள ஒரு கூறு. அப்போ இதிலேருந்து நம்ம சில விஷயம் அது பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா ஏற்காடு தொகுதியில் இப்போ நம்ம எடுத்திருக்கிறது 4 கிராமம் தான் எடுக்க முடிஞ்சது. ஏன்னா மலையை நோக்கி பயணித்திருந்தால் தான் அதிக கிராமம் எடுத்திருக்கலாம். நம்ம புறநகரில் இருந்ததுனால எடுத்ததுனால ஒரு 4 கிராமம் ஏற்காடு சட்டமன்றத்தில் வந்தது.
ஏன்னா அதே சமயம் உண்மையிலே சரியாக இது இந்த பகிர்வு செய்திருக்கணும்னா ஏற்காடு சட்டமன்றத்தில் இன்னொரு 10 கிராமம் அது எடுத்திருக்கணும். அதே மாதிரி ஓமலூர் மற்றும் அந்த பிற சட்டமன்றங்களிலும் ஒரு 10-15 கிராமங்கள் எடுத்திருந்தால் துல்லியமாக நேரடியாக வரும். இப்போ வந்து இதை நம்ம சில கணக்கீடுகள் மூலம் ஓரளவு சொல்ல முடியும். ஏன்னா ஆனால் கிடைத்தது என்ன, குறிப்பாக இதில் கிடைக்கிறது சேலம் மாநகரை பற்றியும் ஓமலூர் இதை பற்றியும் துல்லியமாக கிடைக்கும். நாம் எடுத்திருக்கிற அந்த 4 கிராமங்களை முதல்ல பார்ப்போம். அந்த 4 கிராமத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கிராமம்னா உடையப்பட்டி, மேட்டுப்பட்டி, தாதனூர், வலசையூர், அயோத்தியாப்பட்டினம். இந்த 4 ஊர்கள். அயோத்தியாப்பட்டினம் பெரிய ஊர் தான், அதாவது புறநகர், ஆனால் ஏற்காடுக்கு போயிடுது அது. இந்த மாதிரி 4 ஊர்கள். இதில் கட்சிகளுடைய இருப்பு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஏன்னா 4 ஊர், 4 ஊர்னாலும் எல்லா கட்சியும் இருக்கா சின்ன கட்சி அப்படின்னா பாஜக 4 ஊர்லேயும் இருக்குது. நாம் தமிழரும் 4 ஊர்களில் இருக்கிறது. இவை 2 மட்டும்தான் 4 ஊர்களிலும் ஆட்கள் அமைப்புக்கு இருக்கின்றார்கள். பாமகவிற்கு 3 ஊர் தான். 3 ஊர்னா ஒரு ஊரில் வன்னியர் இல்லை அந்த இதில். தேமுதிகவிற்கும் 3 ஊர்களில் தான் இருக்கின்றார்கள். காங்கிரசுக்கு 3 ஊர்களிலும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 3 ஊர்களிலும், கம்யூனிஸ்டுக்கு ஒரு ஊரிலும் கட்சி ஆட்கள் இருக்கின்றார்கள். இதுதான் கட்சி இந்த 4 ஊர்களில் இருக்கக்கூடிய நிலை. சரி, அந்த இருக்குது, அது என்ன பலத்தில் இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா பாஜக வந்து 4 ஊரில் இருந்தாலும் ஒரு சுமாராக தான் இருக்குங்கிறத காட்டுது. ஏன்னா 5ஆம் இட பொசிஷனில் 2 ஊர், 6ஆம் இட பொசிஷனில் ஒரு 2 ஊர். அதாவது இந்த கிராமங்களில் பாஜக இப்போ தான் மெல்ல வளர்ந்து வருது என்பதை இது காட்டுகிறது. அதே மாதிரி நாம் தமிழர் பார்த்தீங்கன்னாலும் 4ஆம் இடத்துல ஒரு ஊர், 6ஆம் இடம் ஒரு ஊர், மீதி 2 ஊரில் பேரளவில் தான் இப்போ தான் இருக்குது. அப்போ நாம் தமிழரும் இப்போ தான் காலை ஊன்றி மெல்ல வளர ஆரம்பிக்கிறது. இது நாம் தமிழரை பற்றியது. ஏன்னா காங்கிரஸ் வந்து 5ஆம் இடத்துல ஒரு ஊர், மீதி 3 ஊரில் சும்மா பேரளவில் இருக்குது 2 ஊரில். பாமக பார்த்தீங்கன்னா 3 ஊரில் தான் இருக்குது. ஆனால் 3 ஊர்லேயுமே 3வது இடத்தில் பாமக உள்ளது. சரி, அடுத்து தேமுதிக 3 ஊரில் இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா அந்த மூணு ஊர்லேயும் பாமக 3வது இடம், அந்த 3 ஊர்லேயுமே தேமுதிக 4வது இடம், இந்த மாதிரி இருக்குது. விடுதலை சிறுத்தை கட்சி 3வது இடம் ஒரு ஊரிலும், 5வது இடம் ஒரு ஊரிலும் என்று உள்ளது. இன்னொரு ஊரில் பேரளவுக்கு இருக்குது. இது விடுதலை சிறுத்தைகள் நிலை. கம்யூனிஸ்ட் இருக்கிறது இருக்கும். அந்த ஒரு ஒன்றோ ரெண்டோ ஊரில் இருக்குது. ஆனால் அது பேரளவில் தான், சும்மா பேரளவில் அந்த அமைப்புன்னு இருப்பாங்க இல்லையா, 2 பேர் கட்சி ஏதாவது ஆர்ப்பாட்டம் போகிறது செய்கிறது, அந்த மாதிரி பெயரளவில் இருக்கின்றனர் கம்யூனிஸ்டுகள். இதுதான் கிராமங்களில் கிடைக்கும். சரி, இந்த கிராமத்தில் எடுத்த சாம்பிளில் கட்சி ரீதியாக நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தா திமுகவிற்கு 22% வாக்குகள் கிடைத்தன. அடுத்ததாக அதிமுகவுக்கு 16% வாக்குகள் கிடைத்தன. பாஜகவுக்கு 12% வாக்குகளும், நாம் தமிழருக்கு 6% வாக்குகளும், தேமுதிகவுக்கும் 12% வாக்குகளும், காங்கிரசுக்கு 4% வாக்குகளும், விசிக கட்சிக்கு 8% வாக்குகளும், பாமகவிற்கு 20%, ஏறக்குறைய திமுகவிற்கு இணையாக திமுக 22, பாமக 20%. இதுதான் சிறிய இந்த கிராமங்களில் எல்லா கட்சிக்கும் கிடைத்த சதவீத வாக்கு. சரி, இதில் அந்த நம்ம நாம் தமிழர், தேமுதிக, பாஜக 3க்கு கிடைச்சிருக்கிற ஓட்டு என்ன சமூகங்கள் கிடைத்ததுன்னு பிரித்து பார்த்துருவோம். ஏன்னா கிராமங்களில் பார்த்தா அதை பார்த்தா தான் அதை பூரா ஒரு எங்கேயுமே இந்த தொகுதியிலையும் பார்த்தாலே அதில் சில விஷயங்களை புரியலாம். இங்கேயும் பார்ப்போம். நாம் தமிழருக்கு 3 சாம்பிள் தான் கிடச்சிருக்கு. 3 சாம்பிளில் எஸ்சி என்று சொல்லியதுக்கிட்டவங்க 2 பேர் வாக்களித்திருக்கின்றார். பிறகு அருந்ததியர்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஆக 3 வாக்குமே கிடைத்த 3 வாக்குமே நாம் தமிழருக்கு பட்டியலின வாக்கு மட்டுமே கிடைத்துள்ளது. சரி, அடுத்து தேமுதிகவுக்கு 6 வாக்குகள் கிடைத்துள்ளது. இந்த 6 வாக்கில் நாயுடு 2 வாக்கு, நாயக்கர் 2 வாக்கு. ஆக இந்த 6இல் 4 இருமொழியாளர் வாக்காகவும், வன்னியரும், ஏன்னா ஓரளவு இந்த பகுதியில் வன்னியரும் தேமுதிக இன்னும் இருக்காங்க, வன்னியர் 2 வாக்கும், ஆக மொத்தம் 6 வாக்கு தேமுதிகவிற்கு வந்திருக்கிறது. பாஜகவுக்கும் இந்த பகுதியில் 6 வாக்குகள் கிடைத்துள்ளன. அதில் நாடார் மட்டுமே 5 வாக்கை போட்டிருக்காங்க. இந்த பகுதியில் இருக்கிற நாடார் கணிசமாக அந்த வியாபாரங்கள், அந்த அயோத்தியப்பட்டணம் எல்லாம் இருக்காங்க, கணிசமாக இருக்காங்க. அந்த நாடார் சாம்பிள் வந்த சாம்பிள் 5 சாம்பிள் 5மே பாஜக தான் போட்டிருக்காங்க. போயர் ஒருத்தர் பாஜகவுக்கு போட்டிருக்காரு. ஆக 6 வாக்குகளை இவ்வாறு பாஜக இங்கே பெற்றிருக்கிறது. சரி, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஓமலூர் சட்டமன்றத்தில் இருக்கிற ஓமலூர் நகரத்தை பார்த்துருக்கோம். அங்கே கிராமங்களில் பார்க்க வாய்ப்பு கிடைக்கல. கிராமங்கள் பார்த்துருந்தா தான் இன்னும் துல்லியமாக வரும். கிடைக்கல, ஏன்னா கிடைச்ச வாய்ப்பை செஞ்சுருக்கேன். அந்த ஓமலூர் நகரத்தில் என்ன கிடைக்குது, கிடைச்ச வாக்குகள் என்னன்னு பார்த்தோம்னா திமுக 18% வாக்கை பெறுகிறது. அண்ணா திமுக 27% வாக்கை, அதாவது ஓமலூரில் திமுக விட அதிமுக செல்வாக்காக இருக்கிறத பார்க்க முடிந்தது. பாஜக 9% வாக்கையும் நாம் தமிழர் 9% வாக்கையும், ஏறக்குறைய பாஜகவும் நாம் தமிழரும் இணையாக ஓமலூர் நகரத்தில் வாங்கியது. அதே சமயம் தேமுதிக 4%, அதாவது குறைவாக தான், மற்ற பகுதி கம்பேர் பண்ணுறப்ப ஓமலூரில் குறைவாக தான் தேமுதிக வாங்குது. காங்கிரஸும் அதே 4%, விடுதலை சிறுத்தையும் 4%. ஆக தேமுதிக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை இந்த 3 கட்சியுமே ஓமலூரில் தலா 4% வாக்கை மட்டுமே பெற்றன. சரி, அதே சமயம் பாட்டாளி மக்கள் கட்சி 18% வாக்கை, அதாவது திமுகவுக்கு இணையான வாக்கை பெறுகிறது. ஆனால் இங்கும் பாமகவின் இன்னும் வாங்கியிருக்கும். அதில் என்ன இருக்குன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சி, அதாவது வேல்முருகன் கட்சி, இங்கே ஏறக்குறைய அவங்க 9% வாக்கு வாங்கியிருக்காங்க ஏறக்குறைய. ஏன்னா அப்போ வந்து அது அவர் கட்சி வளரலைன்னா அந்த வாக்கு யாருக்கு போயிருக்கும்? பாமகவுக்கு போயிருக்கும். ஆக பாமக வர வேண்டிய வாக்கில் பிரித்து அவங்க அந்த அளவுக்கு வாக்கை வாங்கியிருக்காங்க. வாழ் உரிமை கட்சி, கம்யூனிஸ்ட்டு பிற 1%, மக்கள் நீதி மய்யம்னு ஒரு சதம்னு வைங்களேன். இந்த மாதிரி சாம்பிள்கள் வந்திருக்கு. இது வந்து ஓமலூருடைய இது. ஆனால் இங்கே உண்மையிலே இப்பையும் பாமக 18% வந்திருக்கு. ஆனால் பார்த்த இந்த 3 பாராளுமன்றத்தில் கொஞ்சம் ஓமலூர் நகரத்தில் மட்டும் தமிழக வாழ்வுரிமை கட்சி கொஞ்சம் சற்று வலுவாகவே காணப்பட்டது. அதன் விளைவு பாமகவின் வாக்குகள் குறைகிறது. இது ஓமலூர் ஸ்டடியில் கிடைச்சது. அதே சமயத்தில் இங்கே தேமுதிகன்னு பார்த்த ஊர்லேயே வீக்காக இருந்தது ஓமலூர் நகரத்தில் தேமுதிக வீக்காக இருக்குது. ஏன்னா சரி, ஓமலூர் நகரத்தில் இந்த கட்சிகளுக்கு ஓட்டு கிடைச்சது இல்லையா, அது எப்படி பாஜகவுக்கு 5 சாம்பிள் கிடைச்சது? அந்த பாஜகவுக்கு 5 சாம்பிள் கிடைச்சதுன்னா அது எந்த சமூகம்னா, கவுண்டர் சமூகம் 3 வாக்குகளையும், நாடார் சமூகம் 2 வாக்குகளையும். பொதுவாகவே இந்த சேலம் பாராளுமன்றத்தில் நாடார் வாக்கில் பெரும்பகுதியை பாஜக வாங்குது. அதான் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு உளவியல் இருக்குது, என்ன வாங்குது. அடுத்து நாம் தமிழர் 5 வாக்கை வாங்குகிறது. அது யாரிடமிருந்து வாங்குகிறது என்றால், அருந்ததியரிடமிருந்து ஒரு வாக்கும், எஸ்சி என்று சொல்லி கொண்டவர்களிடம் 3 வாக்குகளும், இல்லை ஜாதி சொல்லலைன்னவங்க ஒரு ஓட்டு, மொத்தம் 5 ஓட்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜாதி ஒருத்தர் சொல்லலை, மீதி 4, அதாவது 80% வாக்கும் பட்டியலின வாக்கைத்தான் நாம் தமிழர் ஓமலூரிலும் வாங்குகிறது. சரி, தேமுதிக இங்கு 2 ஓட்டு வாங்கியிருக்கு. அந்த 2 ஓட்டில் பார்த்தா 1 போயர், 1 செட்டியார், இந்த மாதிரி 2 ஓட்டை தான் சாம்பிள் வாங்கியிருக்கு. சரி, அடுத்து அந்த அதிமுகவையும் இப்போ இது ஊர் அளவான 50 மொத்தத்துக்கு 50 சாம்பிள் தான் எடுத்தான் இந்த ஓமலூரில். அதிமுக கூட பிரித்து எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தா 15 வாக்குகளை அதிமுக பெற்றிருக்கிறது. அந்த 15ல் பார்த்தீங்கன்னா கொங்கு வேளாள கவுண்டர் வாக்கத்தான் 11 வாக்கை பெறுது. அப்போ அதிமுகவிற்கும் ஜாதி பின்னணி அந்த மண்டலத்தில் எப்படி தெரியுதா? தருமபுரியிலையும் தெரிஞ்சது, இது இங்கேயும் தெரிகிறது. சரி, நாடார் ஒரு வாக்கு, செட்டியார் ஒரு வாக்கு, வன்னியர் ஒரு வாக்கு, பிள்ளை ஒரு வாக்கு. இந்த மாதிரி கொங்கு வேளாள கவுண்டர் மட்டும் 11 வாக்கு, பிற இனங்களில் 4 வாக்கு ஒன்றொன்றாக வாங்கியிருக்கிறது. இது அதிமுகவின் நிலை. ரைட்டு. அதே சமயம் திமுக ஓமலூரில் 10 வாக்கு சாம்பிள் பெற்றது. அது எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு பார்த்தா, அதான் அவங்களுக்கு அந்த பிள்ளை முதலியார் தான் முதல்ல கையில் கொடுக்குறாங்க எங்கே போனாலும். பிள்ளை இன வாக்குகள் 3ம், பிறகு கொங்கு வேளாளர் வாக்கு 2ம், செட்டியார் வாக்குகள் 2ம், எஸ்சி என்ற வாக்கு 2ம், நாடார் என்ற வாக்கு 1. இவ்வாறு 10 வாக்கை திமுக இந்த ஓமலூரில் பெற்றது. சேலம் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய சமூகங்கள் ஓரளவு எந்தெந்த சமூகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. அதனுடைய ஆதரவு நிலைகள் கட்சிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சமூகங்களில் பெரிய இனங்களாக வன்னியரும் பட்டியலினமும் முதல் இரண்டு நிலை என்று நாம் கூறிவிடலாம். இரண்டாம் நிலை பெரிய, அப்படியே அடுத்த பெரிய நிலை சமுதாயங்களாக செங்குந்தர், முதலியார், சோழிய வெள்ளாளர் மற்றும் வேறு சில வெள்ளாளர் பிரிவுகள் என்ன, அந்த முதலியார் பிள்ளை என்ற தொகுப்பும் இந்த நாடாளுமன்றத்தில் ஒரு பெரிய மக்கள் தொகைதான். ஆனால் அதை போல அனைத்து செட்டியார்கள் தமிழ், தெலுங்கு, கன்னடம் என்று 3 வித மொழிகள் பேசக்கூடிய அனைத்து செட்டியார்களுமே பிற இடங்களில் அளவாக இருந்தாலும் மாநகரத்தில் மிக அதிகமாகவே காணப்படுகின்றனர். ஏன்னா பிறகு அதுக்கடுத்து இரண்டாம் நிலையில் அதுக்கடுத்த இதில் கொங்கு வேளாள கவுண்டரும் நாயுடு, நாய்க்கர், போயர், ஒட்டருங்கிற அந்த இனங்கள் எல்லாம் சேர்ந்தும் இது ஒரு தொகுப்பு கணிசமாக உள்ளனர். அதுக்கடுத்து கொஞ்சம் தேவரும் அகமுடையார், உடையார், பழங்குடியினம் போன்ற சில சில இனங்களும் ஆங்காங்கே காணப்படுகின்றன. அத்துடன் வட இந்தியர் கணிசமாக சேலத்தில் உள்ளனர். அதைவிட மிக அதிகமாக சௌராஷ்டிர இன மக்கள் அப்போ இருந்தே செட்டில் ஆகியிருக்காங்க, நிறைய இருக்காங்க. அவங்க அநேகமாக சௌராஷ்டிரா ஓட்டு 30,000 ஓட்டு வரைக்கும் சேலத்தில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சௌராஷ்டிரா மக்களும் அந்த அளவு கணிசமாக இருக்கின்றார்கள். ஏன்னா நாடாரும் நகரத்திலே கணிசமாக காணப்பட்டனர். பொதுவாக சேலம் பாராளுமன்றத்தில் அவ்வளோதான் 4 to 5% இருப்பாங்க போல, பரவலாக காணப்படுறாங்க.
மற்றபடி ஆசாரி, வண்ணார் போன்ற சிறு சிறு இனங்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிற யாதவர், இந்த மாதிரி சிறு சிறு இனங்கள் ஆங்காங்கே பரவலாக காணப்பட்டன. ஆக ஒரு விஷயம், சேலம் மாநகரத்தில் வன்னியர் 20% உள்ளாகத்தான். அதே சமயம் புறநகர் தொகுதிகளில் 25-30% தாண்டியும் கூட இருக்கின்றனர். இப்போ நம்ம அந்த சமுதாயங்கள், ஒட்டுமொத்த சமுதாயங்களுடைய எடுத்த சாம்பிள் மூலம் நமக்கு ஏறக்குறைய 430 சாம்பிள் வரைக்கும் எடுத்திருக்கோம். அந்த 430 சாம்பிளில் எல்லா சமுதாயம் வந்திருக்கு இல்லையா? அந்த சமுதாயத்தினுடைய வாக்கு நிலை எந்த கட்சிகளை நோக்கி இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிறது என்பதை பார்க்கலாம். அனைத்து செட்டியார்னு நம்ம எடுத்துக்கிட்டால் திமுகவுக்கு 20% வாக்கும், அதிமுகவுக்கு 44% வாக்கும், பாரதிய ஜனதா கட்சிக்கு 14% வாக்கும், நாம் தமிழருக்கு 5% வாக்கும், தேமுதிகவிற்கு 4% வாக்கும், காங்கிரசுக்கு 13% வாக்கும் நமக்கு சாம்பிளாக வாக்களித்து உள்ளனர். இது செட்டியார்களின் வாக்கு. அதே சமயம் வன்னியர்களின் வாக்கை எடுத்து பார்த்த பொழுது திமுகவிற்கு 8% வாக்கையும் அதிமுகவுக்கு வெறும் 2% வாக்கு தான். அதுதான் அந்த கொங்கு வேளாளர் வன்னியருங்கிற ஒரு போலரைசேஷன் தெளிவாக தெரியுது. அதனால் அதிமுகவுக்கு வெறும் 2% ஆதரவு தான் இந்த பாராளுமன்றத்தில் நமக்கு கிடைத்த சாம்பிளில். ஏன்னா பாஜகவிற்கும் குறைவு தான், 2% தான். நாம் தமிழருக்கும் 1%, தேமுதிகவிற்கும் 3%, காங்கிரஸுக்கு ஒரு 2%. எல்லாமே 2, 1, 3 தான். திமுக மட்டும் ஏதோ 8%. இது எல்லாம் போக, இந்த சில்லறையெல்லாம் போக 79%, ஏறக்குறைய 80% வைக்கல, 79% வன்னியர்கள் வாக்களித்தது பாமகவிற்கு மட்டும்தான். ஆக இதுலேயும் ஏறக்குறைய தருமபுரியை விட கூடுது சேலம். அதுதானே உண்மை. அங்கேயாவது 73, இங்கே 79. சரி, ஆனால் என்ன, நாமக்கல்ல கொஞ்சம் குறைஞ்சது, 50 சில்லறன்னு நினைக்கிறேன், 50 57 வந்தது. ஆனால் தருமபுரியும் இது ரொம்ப அதிகமாக இருக்குது பாமகவினுடைய இது. நாமக்கல்ல அது குறையுது, அது நல்லா தெரியுது. பிறகு முதலியார் பிள்ளை ஒரு பெரிய தொகுப்பு தானே, அவங்கள பார்த்தா அவங்க வந்து ஏறக்குறைய திமுகவுக்கு, அதை எப்பயும் போல் திமுக சப்போர்ட்டு, திமுகவுக்கு 32%, அதிமுகவுக்கு 18% வாக்குகளும், பாரதிய ஜனதா இந்த பிரிவில் இந்த நகரத்தில் நன்கு வாக்கு பெறுகிறது. 36% வாக்கை பாஜக பெற்றுள்ளது முதலியார் பிள்ளை இந்த பிரிவினர்களில். ஏன்னா நாம் தமிழர் 4% வாக்கும், தேமுதிக 4% வாக்கும், காங்கிரஸ் 6% வாக்கும் இந்த பிரிவில் பெற்றுள்ளன. சரி, அடுத்து பட்டியல் சமூகத்தை பற்றி நாம் பார்ப்போம். பட்டியல் சமூக வாக்குகளில் திமுக 21% முன்பை விட சரிந்திருக்கிறது.
அதுதான் இப்போ எல்லா தொகுதியிலையும் ஒரே சீராக திமுக அதிமுக பறி கொடுத்த பட்டியலினம் நாம் தமிழருக்கு போயிருச்சு. ஏன்னா திமுகவிற்கு 21% அதிமுகவிற்கு வெறும் 4%. அதான் இந்த ஜோனில் அப்படியே பட்டியலைன்னா அதிமுகவை சுத்தமாக கை கழுவிட்டாங்கங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. வெறும் 4%. பாரதிய ஜனதாவுக்கு, அது பாரதிய ஜனதா தான் பட்டியல் சமூகத்தில் எங்கேயுமே தெற்க தேவேந்திரர்கிட்ட மட்டும் இருக்குது. அதே தேவேந்திரர் இங்கே இருக்காங்க. நாமக்கல் இங்கெல்லாம் வந்து அவங்க நாம் தமிழருக்கு போடுறாங்க, bjpக்கு யாரும் போடலை. ஏன்னா bjpக்கு 2% வாக்கும் நாம் தமிழருக்கு 27% வாக்கும் பட்டியல் சமூகம் அளிக்கின்றார்கள். தேமுதிகவும் காங்கிரசும் எந்த வாக்கையும் பெறவில்லை பட்டியல் சமூகங்களில். சரி, விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும் 46%, ஏறக்குறைய சரிபாதி வாக்கை விடுதலை சிறுத்தையும் அதே சமயம் 27% சீமானும் பெற்றுக்கொள்கின்றனர். ஏன்னா மீதி அவங்க ஏறக்குறைய 3 தான். அதுக்கடுத்து திமுக வாங்கிக்கிறது. மற்ற யாருக்கும் பெருசாக பட்டியல் சமூக வாக்கு இல்லை. கவுண்டர், கொங்குவேளாள கவுண்டர் சமுதாயத்தை பார்த்தீர்களானால் திமுக 3 கட்சி தான், வேற கட்சியே வாங்கலை. ஏடிஎம்கேவுக்கு 45% வாக்கு, சாரி 65% வாக்கு. இங்கேயும் அந்த கேஸ்ட் டச் வந்துருதா? கொங்கு வேளாள கவுண்டரில் ஏடிஎம்கேவுக்கு 65% வாக்கு அளிக்கின்றனர். அதற்கடுத்து இரண்டாம் நிலையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு 21% வாக்கும், மூன்றாம் நிலையாக திமுகவிற்கு 14% வாக்கும் அளிக்கின்றனர். இந்த கொங்கு வேளாளர் சமூகத்திடம் நாம் தமிழரோ தேமுதிகவோ காங்கிரஸோ எந்த கட்சியுமே வாக்கை பெறவில்லை. ரைட்டு. அடுத்து நாயுடு, நாய்க்கர், போயர், அதுவும் சாம்பிள் கணிசமாக வந்திருக்கு. அந்த சாம்பிளை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய திமுகவுக்கு 20% கிடச்சிருக்கு, அதிமுகவுக்கு 7% வாக்கு கிடச்சிருக்கு. அதாவது 3 கட்சி தான் இங்கே கிடச்சிருக்கிறது. எப்படி கொங்கு கவுண்டரில் 3 கட்சிக்கு தான் கிடச்சது, திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா. ஆனால் நாயுடு நாயக்கர் சமூகம் இங்கே எப்படி கிடச்சிருக்குன்னா, அந்த கிடைச்ச சாம்பிளில் திமுக, அதிமுக, தேமுதிக 3 கட்சிக்கு மட்டுமே சாம்பிள் வந்திருக்கு. இதில் தேமுதிக அதிகபட்சமாக 73% வாக்கை சேலம் பாராளுமன்றத்தில் நாயுடு, நாய்க்கர், ஒட்டர், போயர் என்ற இந்த தொகுப்பில் 73% தேமுதிக மட்டுமே பெற்றுக்கொள்கிறது. அதிமுக 7% திமுக 20% பெறுகிறது. இதுதான் இந்த இந்த தொகுப்பினுடைய நிலையாக இருக்குது. நாடார் வாக்கு எப்படி விழுந்திருக்குன்னா, அதான் இங்கே ஒரு எக்ஸப்ஷனலாக இந்த சேலம் பாராளுமன்றத்தில் நாடார்கள் அதிகமாக பாஜக ஆதரவாளர்களாக உள்ளனர். காரணம், இங்கே இந்து நாடார்கள் தான், அதுவும் அந்த ஏரியா நாடார்கள் போல் இந்து நாடார்களே அதிகமாக இருந்தாங்க. பாஜக 70% வாக்கையும், அதிமுக 10% வாக்கையும், திமுக 20% வாக்கையும் பெற்றது. சரி, இதில் முஸ்லீம்கள் ஓட்டு பார்த்தீங்கன்னா 90% திமுக, அதிமுக ஒரு 10% வாங்குது. இது முஸ்லீம்களுடைய வாக்கு நிலை இவ்வாறாக இருந்தது. இப்போ எல்லாம் பார்த்தாச்சு. இதில் ஒரு இன்னொரு விஷயம் கிராஸாக பார்த்தேன். பார்க்குறப்ப என்ன தெரிஞ்சதுன்னா, சீமான் ஒட்டு மொத்தமாக ஓட்டு வாங்குறார் இல்லையா இந்த பாராளுமன்றத்தில், அந்த வாக்கில் 81% வாக்கு ஒன்லி பட்டியலினம்தான். பிற அனைத்து சமூகங்களும் சேர்ந்து ஒரு 19% வாக்கை பெறுகிறார். அதே போலதான் தேமுதிகவும் ஒட்டுமொத்தமாக பார்க்க வைத்து அவர்களுக்கு கிடைத்த சாம்பிளில் 63% நாயுடு நாயக்கர் வாக்கைத்தான் தேமுதிக பெறுகிறது. அதே சமயம் அதற்கு அடுத்த நிலையில் வன்னியர் வாக்குகளும் ஒரு 25% அவருக்கு பெற்ற வாக்கில் ஒரு 25% வன்னியர் வாக்காகவும் உள்ளது. பிறகு கொஞ்சம் சதவீதம் பிற சமூகங்களில் வாங்கியிருக்கிறார்கள். இது வந்து இந்த ரெண்டு கட்சியும் கிளாசிஃபை பண்ணுறப்ப அந்த பேஸ் என்னென்னு தெரியுது. சேலம் மாநகரத்தை பொறுத்தளவிலே கட்சிகளின் ஆதரவு நிலை எவ்வாறு இருக்கிறது என்றால், திமுகவிற்கு 31% வாக்குகளும், அதிமுகவிற்கு 21% வாக்குகளும், பாஜகவிற்கு 13.5% வாக்குகளும், நாம் தமிழருக்கு 7% வாக்குகளும், தேமுதிகவிற்கு 5% வாக்குகளும், விசிக 6.5% வாக்குகளும், பாமக 11% வாக்கும், காங்கிரஸ் 3% வாக்கும், கம்யூனிஸ்ட் 1% வாக்கும், கொங்கு மக்கள் கட்சி 1% வாக்கு. இவ்வாறு சேலம் மாநகரத்தில் கட்சிகள் பெற்ற வாக்குகள் இது. அதுக்கு அடுத்து ஃபைனலில் நம்ம வந்து எல்லாம் எடுத்த ஒட்டுமொத்த கிராமம், ஓமலூர் நகரம் எல்லாம் இது பண்ணி மிக்ஸ் பண்ணி பார்க்குறப்ப என்ன கிடைக்குதுன்னா, திமுகவிற்கு 28% வாக்குகள் கிடைக்கின்றன, அதிமுகவிற்கு 21%, பாஜகவிற்கு 13% வாக்குகள் கிடைக்கின்றன, நாம் தமிழருக்கு 7% வாக்குகள் கிடைக்கின்றன, தேமுதிகவிற்கு 5.5% வாக்குகள் கிடைக்கின்றன, காங்கிரஸ் 3% வாக்கையும், பாமக 12% வாக்கையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி 6.5% வாக்கையும், தமிழக வாழ்வுரிமை கட்சி 1%, மக்கள் நீதி மய்யம் 1%, கம்யூனிஸ்ட் கட்சி 1%, கொங்கு மக்கள் கட்சி 1%. இவ்வாறு பாராளுமன்றத்தில் ஒட்டுமொத்தமாக இந்த மாதிரி வாங்கியிருக்கு.
சரி, இதுதான் ரிசல்ட்டு, கிடைச்ச சாம்பிள் ரிசல்ட் இதுதான். இதில் வந்து கொஞ்சம் எதை வச்சுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன அந்த புறநகர் விஷயங்கள், ஃபைனல் ரிசல்ட் இதாக தான் இருக்கும். என்னென்னா, திமுக 26% வாக்கைத்தான் இங்கு பெற முடியும். அதிமுக 20% வாக்கை இங்கு பெற முடியும். பாஜக 11.5% வாக்கைத்தான் இங்கு பெற முடியும். நாம் தமிழர் அதே 7% பெறும். ஏன்னா நாம் தமிழுடைய வாக்கு வேறு கேட்டகரி, அதனால் அது அதே 7% வரும். ஏன்னா தேமுதிக 5.5 கிடைச்சது, 5% நிச்சயம் பெறும். ஏன்னா காங்கிரஸ் 3, பாமக 12 வந்தது சாம்பிளில். ஆனால் இந்த அறிவியல் பூர்வமாக பார்க்குற அந்த மெத்தடில் பாமக 18% வாக்கை சேலம் பாராளுமன்றத்தில் பெறும். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி 6% வாக்கை பெறும். தமிழக வாழ்வுரிமை கட்சி 1% வாக்கை பெறும். மக்கள் நீதி மய்யம் 0.5%, கம்யூனிஸ்ட் கட்சிகள் 1%, கொங்கு மக்கள் கட்சி 1%. இவ்வாறு தான் வாங்கும் வாய்ப்புகள் உள்ளதாக எனது கணிப்பின்படியான ஆய்வு. இதில் ஒரே சேஞ்சு தான், பாமக கிடைச்சதில் 12லேருந்து 18 போயிடும். ஏன்னா காரணம் அந்த உளவியல் தான், மக்கள் தொகை உளவியல் தான். ஏறுறப்ப அந்த 6% மற்றதில் இதாகும் இல்லையா, அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் இந்த ரிசல்ட்டை சொல்லியிருக்கேன்.
ஸோ சேலம் முடிஞ்சிச்சு. வரக்கூடிய காணொலிகளில் அடுத்தடுத்த பாராளுமன்ற தொகுதியை பற்றி நம்ம பார்ப்போம். அதுவரை ஸ்டே டியூன், சப்ஸ்கிரைப் பேசுமா பேசு. வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.